மலையகமும் மலையக மாற்றங்களும். அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். இந்த மலையகம் அப்படின்னா என்ன நம்ம எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக மலையகம்னாவே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது தேயிலை தோட்டங்கள் இதுதான் அப்படிங்கிறது. இந்த தேயிலை தோட்டத்தோட வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் முதல்ல வந்து இந்த இந்த தேயிலை தோட்டம் இப்போ தேயிலை தோட்டமாக இருக்கிற அந்த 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 பிரதேசம் வந்து ஒரு அடர்ந்த ஒரு பெரிய காடாக இருந்திருக்கு. அந்த காடை வந்து நம்மளுடைய உறவுகள் முன்னோர்கள் வந்து இந்த காடை அழித்து அதுக்கு பிறகு தேயிலை அப்படிங்கிற ஒரு பயிரை ஒரு தாவரத்தை நட்டு வச்சு அதிலிருந்து ஒரு பெரிய ஒரு விருட்சமாக பரவுனது தான் இந்த தேயிலை. அப்போ அந்த தேயிலையில் தான் நம்மளோட உறவுகள் அவங்களோட சந்ததிகளை பெருக்கி பெருக்கி அதில் வந்த உறவுகள் தான் நாம் இன்றைக்கி தேயிலை தேயிலை தோ பிரதேசத்துக்கு சம்மந்தப்பட்ட நாங்கன்னா. இப்போ அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு முன்னுக்கெல்லாம் அந்த மலையகம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டால் எதுவுமே தெரியாது. ஒரு கல்வி வளர்ச்சி இல்லை, ஒரு நாகரிகமான உடை உடுத்தக்கூடிய வசதி இல்லை, அதே மாதிரி ஒரு சரியான பாதை இல்லை, மின்சார வசதி இல்லை, எதுவுமே தெரியாது. ஒரு தொலைத்தொடர்பு வசதிலாம் எதுவுமே இல்லாமல் ஒரு ஏதோ ஒரு ஒரு இருளடைஞ்ச ஒரு பிரதேசமாக கூட இருந்திருக்குது. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு கொஞ்சம் கல்வி, கொஞ்சம் நாகரிகம், கொஞ்சம் உணவு, இதே மாதிரி கொஞ்சம் விவசாயம், இந்த மாதிரிக்க கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன மாற்றங்களால் வந்து கல்வியில் ஒரு சின்ன மாற்றம், எங்களோட கல்வி கலாச்சாரத்தில் ஒரு சின்ன மாற்றம், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் அடைஞ்சு இன்றைக்கி வந்து சொல்லப்போனால் ஒரு பெரிய அளவில் மாற்றம் அடைஞ்சிக்கிட்டு வருது. இந்த பாடசாலை அப்படின்னு எடுக்க போனால் முந்தையெல்லாம் நம்ம இன்னைக்கு நம்ம அப்பா ஏதோ கொஞ்சம் படிச்சிருக்கிறாங்க, நம்ம தாத்தா பாட்டி படிக்கவே இல்லை. அம்மா அப்பா கொஞ்சம் படித்ததுனால எங்களை படிப்பிச்சாங்க. அப்போ நாம் கொஞ்சம் படிச்சிருக்கிறோம். நாம் படித்ததுக்கு பிறகு இன்றைக்கி எங்களோட பிள்ளைகளை என்னை விட நல்லா படிக்கணும்னு சொல்லி பிள்ளைகளை படிப்பிச்சிட்ருக்கோம். இதுதான் இன்றைக்கி இருக்கிற வரலாறு இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது அந்த அப்படி இருக்க ஃபஸ்ட்டுக்கு வந்து அந்த பாடசாலையில் ஒரு அந்த ஊருக்கு ஒரு ரெண்டு பிள்ளைகள் தான் படிப்பாங்க. அந்த இந்த மாதிரிக்க ஒரு பெருசாக.